நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, மாசி மகத்தின் சிறப்புகள், மாசி மகத்தின் மூலமாக நீங்கும் தோஷங்கள், பாவங்களின் வகைகள், மாசி மகத்திற்கான புராண கதைகள் என்ன, மாசி மகத்தன்று நீர்நிலைகளில் புனித நீராடுவது எப்படி, அன்று ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது கொண்டு செல்ல வேண்டிய பொருள்கள் என்ன, அந்த வழிபாட்டுக்குரிய நேரம் என்ன, மாசி மகத்தில் குழந்தை பிறந்தால் ஜெகமாலும் என்கிறார்களே, மாசி மகம் நாளான பிப்ரவரி 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை ஒட்டி பிரசவத்திற்காக குறிப்பாக ஆபரேஷன் தான் என முடிவெடுத்தவர்கள் அன்றைய நாளை தேர்வு செய்யலாம் என்பது போன்ற தகவல்களோடு மிக விரிவான பதிவு இது. அதனால் ஆரம்பம் முதல் கடைசி வரை பாருங்கள். பார்ப்பதோடு நின்று விடாமல் உங்கள் அன்பானவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து தகவலை பரவச் செய்யுங்கள். எல்லாம் வல்ல ஆண்டவன் உங்களுக்கும் துணை இருப்பான். சரி, வாருங்கள், தலைப்பிற்குள் செல்வோம். நம் வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும், அறிந்தும் அறியாமலும், புரிந்தும் புரியாமலும் எத்தனையோ அற நெருக்கி மாறான செயல்களை செய்திருக்கலாம். தெரிந்து தவறு செய்வது ஒருபுறம் இருக்க, உடன்பாடு இல்லாவிட்டாலும் ஒத்து போவது, வேண்டா வெறுப்பாக தலையாட்டுவது, எல்லாம் முடிந்த பிறகே உண்மை நிலையை உணர்வது என எத்தனையோ செயல்கள் மூலம் பாவங்கள் சேருகிறது. இந்த பாவங்கள் எல்லாம் காலை சுற்றிய பாம்பாக கால நேரமாக நம்மை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கும், ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கும். அவ்வாறான நிலையில் அதிலிருந்து விடுபடும் மார்க்கத்தை நம் புராணங்களும் இதிகாசங்களும் அறநெறி நூல்களும் சொல்லாமல் இல்லை. உரியவர்கள் கடைபிடித்து அதிலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். அவ்வாறான துன்ப சுமையிலிருந்து விடுபடும் நாளாக வருவதுதான் மாசி மகம். மாசி மாதம் சூரியன் கும்ப ராசியில் இருக்க சந்திரன் சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் வருவதுதான் மாசி மகம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவானும் அதே சிம்ம ராசியில் சேரும் நாளை மாசி மகாமகம் என்று தென்னாட்டவர்களும் கும்பமேளா என வடநாட்டவர்களும் விமர்சையாக புனித நீராடுவார்கள். யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி போன்ற 12 நதிகள் மக்கள் கழுவிய பாவ சுமைகளை அகற்றி புனிதம் பெறும் நாளாகவும் மாசி மகாமகம் அமைவதாக சொல்லப்படுகிறது. அன்று கடலில் நீராட முடியாதவர்கள் ஆறு, குளம், ஏரி என எல்லா நீர்நிலைகளிலும் நீராடலாம். அதனால்தான் கடலாடும் நாள் என்றும் தீர்த்தவாரி நாள் என்றும் அல்லது தீர்த்தமாடும் நாள் என்றும் சொல்வார்கள். புனித நீராடும் பொழுது ஒரே ஆடையை கட்டிக்கொண்டு நீராடக்கூடாது. வேஷ்டியோடு கூடுதலாக தலை துவட்டும் துண்டையும் இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் நதிகளில், கடலில் நீராடக்கூடாது. நீராடும் பொழுது கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்று 3 முறை சிறிதளவு தண்ணீரை எடுத்து தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். பின்னர் 3 முறை தலை மூழ்கி எழ வேண்டும். முதல் முறை மூழ்கும் பொழுது போன பிறவி பாவங்களும், இரண்டாம் முறை மூழ்கும் பொழுது இப்பிறவி பாவங்களும், மூன்றாம் முறை மூழ்கும் பொழுது புண்ணியங்களும் சேரும் என்பது ஐதீகம். அன்று நீர்நிலைகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே குளித்து விரதமிருந்து கஷ்ட நஷ்டங்களை விளக்கும் இஷ்ட தெய்வங்களை வணங்கலாம். குறைவெல்லா நிறைவு தரும் குல தெய்வத்தை வணங்கலாம். அன்று பிறவி பெருங்கடலில் விழுந்து தத்தளிக்கும் அனைத்து உயிர்களுக்கும் அருளும் கைலைநாதனான சிவபெருமானை, அம்பிகையை வழிபாடு செய்யலாம். சிவனை வழிபாடு செய்யும் பொழுது வில்வத்தாலும், பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது துளசியாலும், அம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது குங்குமத்தாலும் அர்ச்சனைகள் செய்ய வேண்டும். அர்ச்சனை பொருள்களில் வில்வம், துளசி, குங்குமத்தை சேர்த்தே அந்தந்த தெய்வங்களுக்கு வாங்கி செல்லுங்கள். சிறுவர் சிறுமியர் முதல் வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் செய்ய வேண்டிய வழிபாடு இது. அவ்வாறு செய்தால் பாவ சுமைகளை, துன்ப மூட்டைகளை முற்றிலும் அகற்றி விடலாம் என்பது ஐதீகம். இந்த விரதத்தை மேற்கொள்வதால் குழந்தைகள் கல்வியில் சிறப்புற்று விளங்குவார்கள். குழந்தை செல்வம் வேண்டுவோருக்கு அந்த பாக்கியம் வரும். மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சாபங்கள் மொத்தம் 13. பெண் சாபம், பிரேத சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம் என வரும் 13 சாபங்கள் மட்டுமல்ல, ஜாதகத்தில் அமைந்த சகல கிரக தோஷங்கள், நம் செயல்களால் வரும் தோஷங்கள், ஆசாசம் எனும் தீட்டு தோஷங்கள், அதாவது நம் தொடர்புடைய பங்காளிகள் யாராவது இப்போது தொடர்பிலேயே இல்லாமல் எங்கோ இருக்கலாம். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லதற்கு நமக்கு தொடர்பில்லாவிட்டாலும் கெட்டதில் பங்கு உண்டு. ஆனால் அதை பற்றிய தகவல் தெரியாத நிலையில் சேரும் தீட்டு தோஷங்கள் என சகல தோஷங்களையும் போக்க வல்லது மாசிமக நீராடல் விரதம் வழிபாடு. மாசி மகம் ஏன் இத்தனை முக்கியத்துவம் பெறுகிறது என்பதற்கு புராண கதைகள் இல்லாமல் இருக்குமா? இதோ அந்த கதை. ஒரு நாள் சிவனும் சக்தியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சக்தி, உலக இயக்கம் பற்றி சொல்லுங்களேன் என கேட்டாள். சக்தியால் தான் இந்த உலகமே இயங்குகிறது என ஈசன் சொல்வார் என்பது சக்தியின் எதிர்பார்ப்பு. ஆனால் அவரோ சிவசக்தி ஒன்றிணைந்து உருவம் இல்லாத அரூபமாக செயல்படுவதால் தான் உலக இயக்கம் தடையில்லாமல் நடக்கிறது என்று சொன்னார். அவ்வளவுதான். சக்திக்கு கோபம் வந்துவிட்டது. நான் தான் உலகை இயக்குகிறேன், என் சக்தி இல்லாமல் எதுவும் நடக்காது என சக்தி சொல்ல சிவன் எழுந்து விலகி செல்கிறார். அந்த கணம் உலக இயக்கமே நின்று போனது. தன் தவறை உணர்ந்த சக்தி பிராயச்சித்தம் கேட்க, தேவி, நான் தச்சனுக்கு ஒரு வரத்தை அளித்திருக்கிறேன். அதன்படி தச்சனுக்கு மகளாக நீ அவதரிக்கும் நாள் வந்துவிட்டது. நீ யமுனை நதியில் வலம்புரி சங்கு வடிவில் தவம் செய். அங்கே வரும் தச்சனும் அவன் மனைவி வேதவல்லியும் பார்ப்பார்கள். வலம்புரி சங்கை எடுத்ததின் பலனாக தச்சனுக்கு மகளாக நீ பிறப்பாய் என ஈசன் சொல்ல, அதன்படியே சத்தியம் செய்து தச்சனுக்கு மகளாக அவதரித்த நாள்தான் மாசி மகம் என கந்த புராணம் சொல்கிறது. புராண காலத்தில் யமுனை நதிக்கு காளிந்தி நதி என்று பெயர். மாசி மகத்திற்கும் மாசி மாதத்திற்கும் எண்ணிலடங்கா சிறப்புகளை பட்டியலிடுகிறது புராணங்கள். சக்தி தேவி பார்வதியாக பிறந்தது பூரம் நட்சத்திரம், சிம்ம ராசி. தச்சனுக்கு மகளாக தாட்சாயினியாக பிறந்தது சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம். அதேபோல் விஷ்ணு பகவான் அவதரித்தது மாசி மகம். மாசி மாத சங்கடகர சதுர்த்தி விரதம் சகல தோஷங்களையும் விளக்குமாம். விஷ்ணு பகவான் அவதாரங்கள் எடுத்தார் என்றால் சிவபெருமான் நிகழ்த்தியது எல்லாமே திருவிளையாடல் என்ற பெயரில் வரும். அதில் பெரும்பான்மையாக நடந்தது மாசி மாதத்தில்தான். மந்திரங்கள் படிப்பது, வேதங்கள் பயில்வது, சாஸ்திரங்கள் கற்க துவங்குவது என தெய்வீக தொடர்புடைய நூல்களை மாசி மகத்தன்று கற்க துவங்கலாம், அல்லது மாசியில் ஒரு நல்ல நாளில் துவங்கலாம். மாசி மகம் அன்னதானத்திற்கு பெயர் பெற்றது. அன்று புனித நீராடுவது, இறைவனை தரிசனம் செய்வதோடு நின்று விடாமல் நம்மால் முடிந்தளவு அன்னதானம் அளிக்க வேண்டும். பெரிய அளவில் முடியாவிட்டாலும் தயிர் சாதம், புளி சாதம் போன்றவற்றை 25, 50, 100 நபர்களுக்கு கூட ஆலயங்களுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்கலாம். முருகபெருமான் தந்தையான சிவனுக்கு மந்திர உபதேசம் செய்து தகப்பன் சாமியாக மாறியது மாசி மகம். அகத்தியர் அருள் பெற்றதும் மாசியாம். மன்மதன் கோயிலில் நடக்கும் காமதகன விழா வருவது மாசி மகம். மாசி மாங்கல்ய மாதம் என்றே பெயர். அதற்கு தனியாக ஒரு பதிவை தருகிறேன், இதில் வேண்டாம். மாசி மகத்தில் பிறந்தவர்கள் சர்வ வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று சொல்வார்கள். மாசி மகத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் என்பது ஐதீகம், பழமொழி. உயர்நிலை வாழ்க்கை அமையும். மாசி மகத்தில் மகம் நட்சத்திரம் வரும் நாளை ஒட்டி பிரசவத்திற்காக காத்திருப்பவர்கள், குறிப்பாக நார்மல் டெலிவரி இல்லாமல் ஆபரேஷன் தான் என்கிற நிலையில் இருப்பவர்கள் மாசி மகத்தன்று குழந்தை பேற்றை வைத்துக் கொண்டால் அறிவார்ந்த சக்தி வாய்ந்த குழந்தைகள் பிறக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னமாக அமைவது சிறப்பு. வாய்ப்பு இருந்தால் மருத்துவமனையை அணுகி உங்கள் குடும்ப ஜோதிடரின் ஆலோசனையை பெற்று செயல்படுங்கள். பௌர்ணமியானது வருகிற 18ஆம் தேதி திங்கட்கிழமை பின் இரவு 12:50க்கு துவங்கி செவ்வாய்க்கிழமை இரவு 10:05 வரை நீடிக்கிறது. 19ஆம் தேதி காலை 11:03 வரை ஆயில்ய நட்சத்திரம் நடப்பில் இருக்கிறது. அதன் பின்னரே மகம் நட்சத்திரம் வருகிறது. மகம் நட்சத்திரம் துவங்கும் 11:04 முதல் இரவு மணி 10:05 வரை மாசி மக விரத காலம். கடல் ஆறுகளில் நீராடினாலும் வீட்டிலேயே நீராடினாலும் நீராடும் போது சிவாய நமா என்று சிவநாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே நீராட வேண்டும். இப்படி பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த மாசி மகத்தில் நீராடி இறையருள் பெற எல்லாம் வல்ல இறைவன் துணை இருக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.